நீனா பன்சால் கிருஷ்ணா இந்த பேரை நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த அம்மா ஒரு நீதிபதி, டெல்லி உயர் நீதிமன்றத்துல ஒரு நீதிபதியா இருக்கிறாங்க. நீதிபதியா இருக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க நினைச்சது எதையும் அப்படியே அவங்களால பேச முடியாம போயிருச்சு. நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை பத்தி, ஐயா அமித்ஷாவை பத்தி, ஐயா மோடியை பத்தி, இவங்களை பத்தி நம்ம பேசுற மாதிரி எல்லாம் அவங்களால பேசிட முடியாதுல்ல. அதனால அவங்களால எவ்வளவு டீசெண்டா முடியுமோ அவ்வளவு டீசெண்டா பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட்ல களவாணி பயலுக இருப்பாங்க, பார்த்துருக்கோம். களவாணி பயலுக எல்லாம் சேர்ந்து ஒரு கவர்மெண்ட் அமைச்சா எப்படி இருக்கா, அதுதான் அப்படிதான்ப்பா சொல்லியிருக்காங்க. அமலாக்கத்துறை அநியாயம் அட்டூழியம் பண்றாங்க இல்ல, அவங்கள அடக்கிறதுக்கு இருக்கா, இல்ல அவங்களோட பேரம் பேசி பார்ட்னர்ஷிப் போட்டு எப்படியெல்லாம் இங்க இருந்து நம்ம புடுங்கலாம் சுரண்டலாம், எப்பயாச்சும் புடுங்கலாம்ப்பா, புடுங்குறதே ஃபுல் டைம் ஜாப்பா வச்சிருந்தா என்ன பண்றது? அமலாக்கத்துறையும் சிபிஐயும் சேர்த்தாப்புல அடிச்சிருக்காங்க. இவங்க கேட்கிற கேள்விக்கு இப்ப நிர்மலா சீதாராமன் நிக்க வச்சு பதில் சொல்லணுமா? அவங்கதான் தானே ஓனரு, இடிக்கு அவங்க தானே ஓனரு, சிபிஐக்கு எல்லாருக்குமே இப்ப இந்த 3 பேர் மட்டும்தான் பொறுப்புன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 பேர் தலைமையில இந்தியாவுல கவர்மெண்ட்ல, அதாவது சட்ட ரீதியா அவங்களுக்கு வேலையை போட்டு கொடுத்து கலெக்ஷன் அமைச்சிட்டு வாரா, ஒரு நாளைக்கு இவ்வளவு கலெக்ஷன் பண்ணணும்னு ஏதாச்சும் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனா பாக்குறவங்கள்ட்ட பூரா புடுங்கி கொண்டாந்து எங்க சேர்க்கிறாங்கன்னு தான் தெரியல. கவர்மெண்ட்டுக்கு போகுதா இல்ல இவங்களுக்கு தனியா ஒரு கணக்குல போயிட்டு இருக்கா? இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு எங்களால இனிமே சும்மா இருக்க முடியாது அப்படின்னு அந்த அம்மா நேரடியாவே சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இதுக்கு தக்க நடவடிக்கை இனிமேலாவது எடுக்கணும்னு இருக்கா. பார்த்துருவோமா?
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கூ. ஐயா மோடிக்கு ரொம்ப பிடிச்ச துறை, எவ்வளவோ துறைகள் இருக்கு, இருந்தாலும் அவருக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு துறைன்னு பார்த்தா அது அமலாக்கத்துறை தான். ஏன்னா ஐயாவை சுத்தி எந்த விதமான தொந்தரவும் யாரும் எந்த விதத்திலையும் கொடுத்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தீவிரமா இருக்குது. ஐயாவோட பாதுகாப்பு படையை தாண்டி அமலாக்கத்துறைக்கு தான் அதிகமான வேலை. ஐயா அவரோட அந்த அரசியல் நெருக்கடி எல்லாம் இந்த அமலாக்கத்துறையை வச்சுதான் தொடப்பாப்புலன்னு வைங்களேன். இப்போ இந்த பாத்ரூம் ஆடு வரும்ல, அந்த மாதிரி ஐயா மோடி கதவை திறந்தா முதல்ல ஐயா கிட்ட முன்னாடி வந்து நிக்கிறது அமலாக்கத்துறை தான். சொல்லுங்க, இன்னைக்கு நாங்க யாரை போயிட்டு தூக்கணும், உங்களுக்கு யார் இன்னைக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறா? இந்தியாவில எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் எந்த மூலையில இருந்தாலும் உடனே ஓடி போய் ஐயாவுக்காக அந்த வேலையை முடிச்சு வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கிறது. அந்த அளவுக்கு ஐயாவுக்காகவே 24 மணி நேரமும் உழைக்கிற ஒரே ஒரு துறை அமலாக்கத்துறை மட்டும்தான். அது ஏன் தெரியல, இந்த அமலாக்கத்துறைக்கு எதிர்கட்சி மட்டும் அல்ல, அவங்கள மட்டும்தான் போக்கஸ், ஏன்னா ஐயா தானே பாக்குறாங்க, அது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவோட போறாங்க, போயிட்டு என்னென்னமோ அவங்களும் பேரம்லாம் பேசி கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு ஏஜென்ட் தான், அதாவது இந்த புரோக்கர் வேலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த புரோக்கர் வேலைக்கு ஐயா ஒழுங்கா வந்து கொடுக்குறாரா இல்லையான்றது தெரியல. கமிஷனை அவங்களே வேற இடத்து மூலியமா கரெக்ட் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்க. இங்க கூட நம்ம ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தாப்புல சேலத்து பக்கத்துல, அவருக்கு இடி வந்து சம்மன் அனுப்பிச்சிச்சு, உன் மேல எனக்கு டவுட்டா இருக்கு, நீ உடனே வந்து உன்னோட விவரத்தை எல்லாம் சொல்லிட்டு போயிரு அப்படின்னு வந்து அவருக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. இங்க ஒரு இடி அதிகாரி அங்கித் திவாரின்னு ஒரு ஆளு கையும் களவுமா காசை வாங்கிட்டு லஞ்சமா வாங்கிட்டு போறப்ப கார் சேசிங் பண்ணி பிடிச்சாங்க, பெரிய லெவல்ல பிடிச்சது. ஆனா இப்ப ஆளு பெயில்ல வந்து நல்ல சௌரியமா தான் இருக்காப்புலன்னு வைங்க. அவருக்கு அதான் அவங்க தான் பயப்படுறாங்க, கேஸ் போட்டவங்க. கேஸ் வாங்கினவரும் ரொம்ப ஜாலியா இருக்கிறாப்புல. இது நம்ம ஊர்ல இப்படி நடக்குதுன்னா அங்க வடநாட்டுல எல்லாம் சொல்லலாம் வேண்டாம். அதெல்லாம் வந்து மூட்டை லீகலா வந்துட்டு போறாங்க. எத்தனை மூட்டை வந்திருக்கு, கணக்கெல்லாம் கரெக்டா இருக்கா, அந்த லெவல்ல தான் இருக்கு. இப்ப டெல்லியில ஒரு கேஸ், இப்ப இந்த நீனா பன்சால் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா சொன்னோம் இல்லைங்களா, அந்த அம்மாவுக்கு முன்னாடி ஒரு கேஸ் வருது. சிபிஐ அதிகாரிய சிபிஐ அதிகாரிகளை அரெஸ்ட் பண்ணி முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, என்னைய இவங்க எல்லாம் விசாரிக்க கூடாது, அதாவது கையும் களவுமா மாட்டினாங்கல்ல, அவங்க கவர்மெண்ட்டுக்கு அதாவது கோர்ட்டுக்கு வந்து ஆர்டர் போடுறாங்க. என்னைய இவங்க போய் மனு அவ்வளவு தூரம் தாக்கல் பண்றாங்க சார், வெளிப்படையா சார் இவங்க எல்லாம் என்னை விசாரிக்க கூடாது, மற்றவங்க எவனா போயிட்டு இவங்க விசாரிக்கலாம், இவங்களுக்குள்ள யாராச்சும் ஒருத்தர் சிக்கினா இவங்க விசாரிக்க கூடாதா, எப்படி இருக்கு? என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 3 பேரு ஒரு ஆளை செலக்ட் பண்ணிருக்காங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த ஆள்கிட்ட ஐயா நேரடியாக போயிட்டு அந்த அரச இந்த சம்மன் அனுப்புறது, இந்த மெசேஜ் அனுப்புறது, இந்த இது மாதிரி ரிடில் மாதிரி எல்லாம் வந்து போட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு போயிட்டு சஸ்பென்ஸ் ஓபன் பண்றதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரைட்டா போய் இங்க பாரு, அந்த சொல்லுவாங்கல்ல, இங்க பாருமா நான் உன்னைய காதலிக்கிறேன், நீ என்னைய காதலிக்கிறியா, ஓகேன்னா ஓகே, இல்லைன்னா லாஸ் அப்படிம்பா இல்ல, அந்த மாதிரி நேரா போயிட்டாங்க. சிபிஐல உன் மேல பழைய கேஸ் ஒண்ணு இருக்குது, அந்த பழைய கேஸ இப்ப மறுபடியும் எடுத்து ஃபாலோ அப் பண்றதா எங்க ஆபீஸுக்குள்ள ஒரு அரசல் புரசலான ஒரு நியூஸ் இருக்கு. இத வந்து வெளியில ப்ரொசீட் பண்ண விடாம பண்ணணும் அப்படின்னா, எங்க அதிகாரி உன் மேல உண்மையிலே என்னன்னு தெரியல, உன் பேரை பார்த்தோன்னையே எங்க அதிகாரிக்கு உன் மேல ஒரு பாசம் வந்துருச்சு. சரி பாவம் இவன் ரொம்ப நல்லவனா தான் இருப்பான், எதுக்கு இவனை போய் கஷ்டப்படுத்திக்கிட்டு உனக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு. ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா மேட்ரு நம்ம இப்பயே க்ளோஸ் பண்ணிடுவோம், இல்ல அப்படின்னா அதுக்கப்புறம் நீ சமாளிச்சுக்க, கேஸ் போடுவாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க, விசாரிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க, அதுக்கப்புறம் உன்னோட திறமை அப்படின்னு இருக்காங்க. அவருக்கு இவங்க பேசின பேச்சு மேல நம்பிக்கை இல்லை. ஏன்னா இந்த வருவாங்க இல்ல, இந்த வீடியோ காலில் வந்து உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, அது வந்து இந்திய புலனாய்வுத்துறை வந்து ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்க பெரிய தீவிரவாத கும்பலோட ஜாயின் பண்ணிருக்கீங்களா, அதனால உங்க மேல கேஸ் போடாம இருக்கன்னா எனக்கு காசு கொடுப்பாங்கல்ல, அந்த குரூப்பா இருக்குமோன்னு ஒரு டவுட். இருந்தாலும் அவருக்கு ஓரளவுக்கு வந்து சரி ரைட்டு, என்னமோ அவரு ஏதோ தப்பு பண்ணிருப்பாப்புல போல. ஒரு வழியா பேரு தான் 50 லட்சத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 50ல ஆரம்பிச்சு சரியா உனக்கு வேணாம் எனக்கு வேண்டாம், ஒரு ஃபைனல் ஆஃபரா ஒரு 35 லட்சம் ரூபா, இத்தோட 35 லட்சம் ரூபா கொடுத்துட்டீங்கன்னா உன்னோட கேஸ மூட்டையை கட்டி கடலுக்குள்ள இறக்கிடுவான், அதுக்கப்புறம் எவனும் கண்டியா குடிக்க முடியாது, ஓகே அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே அவரு ஓகேன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் இவங்க மூஞ்சியில பார்த்தா சிபிஐ மாதிரியெல்லாம் தெரியலையே அப்படின்னு சொல்லி நேரடியா டெல்லியில தானே இருக்காப்புல, சிபிஐயோட அந்த ஹெட் ஆபீஸ்க்கு அவர் ஒரு மெயில் தட்டியிருக்காப்புல. ஐயா இந்த மாதிரி இவங்க எல்லாம் சொன்னாங்க, இதுக்கு வந்து இவ்வளவு தூரம் அமௌண்ட் என்னை கேட்டாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அங்கே ஒரு ஆபீசர் நல்ல ஆபீசர் இருந்திருப்பாரு போல. ஏன்னா தப்பு பண்ணவன் சிபிஐ ஆபீசரா இருந்தாலும் அந்த தப்பை புடிச்சு கொண்டு கோர்ட்டு வரையும் கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கானே, அவரும் ஒரு சிபிஐ ஆபீசர் தானே, அவரு கேட்டிருக்காரு. இது கேட்டால என்ன பண்ணிருக்காங்க, ஐயா இந்த ஆஸ்பத்திரியில கொள்ளையடிப்பாங்கல்ல, ஃபாரின்ல இருந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்திருக்காரு, பட் ஆனா கொஞ்சம் காசு தான் செலவாகும் அப்படிமா இல்ல, அந்த மாதிரி திடீர்னு சிபிஐ பக்கத்துல இடியும் வந்திருக்கு. இடில இருந்து வர்றாரு, உங்க ஃபைலு இடிக்கு சேர்த்து போயிருக்கு, இடி ஆபீசரையும் நீங்க தனியா கவனிக்கணும்னு இருக்காங்க. அவரு என்ன இதுக்கே நான் என்ன ஓகே சொல்ல, இதுல இன்னொருத்தர் வேற கோர்த்து வரியா அப்படின்ட்டு அதையும் பார்க்க போறப்ப அந்த இடி ஆபீசர் ஸ்ட்ரைட்டா வந்துட்டு, நான் அவங்கள மாதிரி எல்லாம் கேட்க மாட்டேன், இந்த ஸ்கேன் ஜிபே தூக்கி காமிச்சிருக்க 50,000 அனுப்பிச்சு விடு, நான் மாட்டுக்கு போய்கிட்டே இருக்கேன் இருக்காப்பு. இவரும் 50,000 ரூபாய் அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க அந்த 35 லட்ச ரூபாய் கேட்டாங்கல்ல, என்னால உடனடியா புரட்ட முடியாதுன்னு இஎம்ஐல குடுறா அப்படின்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. இதுக்கடையில அந்த ஆபீசருக்கு வந்து இவர் மெயில் அனுப்பிச்சார்ல, இவங்க இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்ட்டு. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, லஞ்ச ஒழிப்புத்துறையோட சேர்ந்து அந்த இதெல்லாம் வந்து பவுடர் கீடெல்லாம் போட்டு சீரியல் நோட்லாம் வச்சு ஒரு இடத்துக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. இந்த உள்ளத்தை அளித்தா படத்துல அந்த ஓரமா அந்த இந்த மேட்டுப்பாளையம் பாலம் பக்கம் வரீங்களா இல்ல, அந்த மாதிரி டெல்லியில ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு போயிட்டு அதை கொண்டு கொடுக்குறப்ப கையும் களவுமா பிடிச்சது. இப்ப சிபிஐ அரெஸ்ட் கூடவே. ஆனா இதுல என்ன ஒரு அல்டிமேட்னா, சிபிஐ அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க உண்மையிலே சிபிஐ செக் பண்ணி பார்த்தா original CBI, Central Bureau of Investigation, அதுல வேலை பார்க்கிற ஆபீசர்ஸ் இவங்கெல்லாம் புடிச்சு கொண்டு போய் உள்ள வச்சாச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எங்களை மட்டும் அரெஸ்ட் பண்ணா எப்படி, இங்க எங்க கூட இன்னொருத்தர் இருக்கா இல்ல, இடிய போட்டு விட இடியையும் சேர்த்து அவரையும் கொண்டாந்து உள்ள வச்சாச்சு. இப்ப இந்த கேஸ்ல எங்களை சிபிஐ விசாரிக்க கூடாது, அந்த சிபிஐ ஆபீசர்ஸ் வேற யாரு நேரா ஐயா மோடி வந்து விசாரிக்கணுமா, இல்ல அம்மையா நிர்மலா சீதாராமன் வந்து விசாரிக்கணுமா, இல்ல ஐயா அமித்ஷா வந்து விசாரிக்கணுமா, இல்ல உச்ச நீதிமன்ற நீதிபதி நேரடியா வந்து உங்ககிட்ட வாக்குமூலம் வாங்கணுமா? இல்லப்பா எல்லாருக்கும் தோணும்ல, கேட்க கூடாதுன்னு இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போயிருக்கு. கோர்ட்டுக்கு போனோன்னு அங்கேதான் இந்த அம்மா காண்டாயிட்டாங்க. இது வேற ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல, எக்ஸைஸ்ல இருக்காங்கல்ல இந்த இது கலால் வரி, அந்த கலால் வரியில இருக்க ஆபீசர்ஸ் 3 பேருக்கு ஜெயில் தண்டனை வந்திருக்கு. சிபிஐ புடிச்சு உள்ளதுக்கு போட்டிருக்கீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்கன்ட்டு. நம்ம ஐயா ஒரு நீதிபதி டெல்லியில நினைக்கிறேன், ஒரு நீதிபதியோட வீட்டுல எரிஞ்சு போய் 100 கோடி ரூபாய் உள்ள சிக்க, அந்த கேஸ் இப்ப என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுவும் இதுல சிக்கின மாதிரியான சில விஷயங்கள் தான் அதுவும். ஆனா அது வெளியிலே கடைசி வரைக்கும் வரல, நீதிபதின்றதுனால வேற வழி இல்லாம நம்மளும் அதை முடிஞ்ச அளவு பழைய காதலியை மறக்கிற மாதிரி பூரா கஷ்டப்பட்டு மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவங்க மாதிரி மாட்டின ஆளுக இது எல்லாமே இடி ரைடு தானே போடுவாங்க. ஈடிக்கே ரைடு விட்டது சிபிஐ, அங்க நடந்தது சிம்லா ஆபீஸ்ல நடந்தது. ஈடிக்கே ரைடு விட்டாங்க. ரைடு விட்டு அத்தனை மேல கட்டுக்கட்டா வச்சிருந்திருக்காங்க, மாட்டிருக்காங்க, முழுசா மாட்டிருக்காங்க. இது இங்க இந்தியா பூரா எல்லா இடத்துலயும் இதே வேலையா இருக்கிறாங்க. இப்ப நீதிபதியில இருக்கிற அத நமக்கே இவ்வளவு தெரியுது இல்ல, இதெல்லாம் இவங்க பண்றாங்கன்னா இதுக்கு ரெண்டே காரணம். ஒண்ணு, அவங்களுக்கு அளவுக்கு மீறி அந்த அதிகாரத்தை கொடுத்தது. அந்த அதிகாரத்தை கொடுத்தது மட்டும் கிடையாம அவங்கள இஷ்டத்துக்கு ஆட விட்டது. ஏன்னா நம்ம சொல்றதெல்லாம் இப்ப மாடு பால் கறந்த உடனே வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவுத்து விட்டு ஊர் மேய விடுவோம்ல, அந்த கதையா ஐயா மோடி கவர்மெண்ட் அவங்கள்ட்ட வேலையை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் விருப்பம் போல எங்க வேணாலும் போயிட்டு என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு அவுத்து விட்ட கதை. கண்டுக்காம விட்டதுனாலதான் இது தெரியாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? இடி யார் கட்டுப்பாட்டுல வருது? சிபிஐ யார் கட்டுப்பாட்டுல வருது? இன்கம் டாக்ஸ் யார் கட்டுப்பாட்டுல வருது? இது எல்லாமே இவங்களோட கண்ட்ரோல் தான். இருந்தாலும் இவங்க யாரு இதை எங்கேயுமே எதையுமே தட்டி கேட்கறது இல்ல, அவங்கள கட்டியும் வைக்கிறது இல்ல. தப்பு செய்யறதுக்குன்னே இதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வேற. நியாயமா இதுக்கு நீங்க யாரை எடுத்திருக்கணும்? பல முறை கேஸ் வாங்கின ஆளுகளை எடுத்திருக்கணும். லாபமா திருடி புட்டு மாட்டாம உட்கார்ந்து இருக்காங்க, அவங்க எடுத்திருக்கணும். இதுக்கு எதுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்?
எல்லாரையும் அப்படி சொல்லல, ஆனா குறைஞ்சது 50க்கு 50 அப்படித்தான் இருக்கிறாங்கன்ற. இல்லைன்னா எவ்வளவு கேவலமான விஷயங்கள் இந்த இடி மூலியமாவும் சிபிஐ மூலியமாவும் நடந்திருக்கு. இப்ப கோர்ட்டு வாசப்படி ஏறி நிக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போற? அத முன்னாடி வந்து சொல்லணுமா இல்லையா? என் டிபார்ட்மெண்ட்ல இப்படி ஒரு தப்பு நடந்திருக்கு, ரிசைன் பண்ணலாம் வேண்டாம், நிர்மலா சீதாராமன் அம்மையார் ரிசைன் பண்ணலாம் வேண்டாம், தப்பு நடந்திருக்கு, இனிமேலு எந்த காரணத்தை முதற்கொண்டும் இந்த மாதிரி ஈனத்தனமான வேலைகள்ல எங்க ஆளுங்க ஈடுபட மாட்டாங்க. ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க. நாங்க ஃபுல்லா கிளீன் ஸ்வீப் பண்ணி நாங்க எல்லாத்தையும் எங்க எவன் வந்து எங்களுக்குள்ளே வந்து அந்த கருப்பு ஆடுகள் இருக்காங்களோ, எவன் எங்களை கேவலப்படுத்துறதுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானோ அவங்க அத்தனை பேரையும் நான் அழிச்சு ஒழிச்சிருவேன். இல்லாமலே இவங்க எல்லாம் வேலையை விட்டு போனா யாரு இப்ப உங்களுக்கு உட்கார்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ண போறா? ஆனா என்ன ஒரு பெரிய இதுல ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா, இது அவங்களோட அனுமதி இல்லாம நடக்காது, அவங்க பார்வையில இது வராமலாம் இருந்திருக்காதுப்பா. ஒண்ணு பங்கு போகணும், இல்லாட்டி பாவம் நமக்காக எவ்வளவு உழைக்கிறாங்க, சரி ஏதோ பண்ணிட்டு போகட்டும், பாக்கெட் பண்ணி வச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போற மாதிரி இருந்தாலும் இருக்கலாம். இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது கோர்ட்டா இல்ல இந்த துறையோட தலைவரை? யோசிச்சு பாருங்களேன் சார். அப்பாவே பல பேர் இதுல பாதிக்கப்படுறாங்க, ஒண்ணுமே இல்லாம அவன் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டான். ஏன்னா இப்ப சிபிஐ கூட பரவாயில்ல, இடின்னு வந்துருச்சுன்னு வைங்கல, கேள்வி கேட்பாரே கிடையாது, தூக்கி கொண்டே உள்ள வைக்க வேண்டியதுதான். இப்ப நான் ஏன் இவ்வளவு தைரியமா பேசுறேன்னா, நம்ம அக்கௌண்ட் மைனஸ்ல இருக்கு, நமக்கு ஒண்ணுமே கிடையாது, நம்ம என்ன வேணாலும் பேசலாம். என்னைய கொண்டு வச்சுக்கிட்டா நீ தான் என்னைய வச்சு சோறு போடணும் வேற. ஆனா மத்தவங்க காசு வச்சிருக்காங்க அப்படி இருக்க முடியாதுல்ல. ரொம்ப ஈஸியா அவங்கள போட்டு உண்மையில இந்த கரண்ட் கம்பியில சிக்கின மாதிரி ஆயிடுவாங்க. இந்த இடி ரைடு, சிபிஐ ரைடு இதெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா பயப்படுறாங்க சார். அதிகாரத்தோட உச்சியில உட்கார்ந்து இருக்காங்க சார். அளவு கடந்த அதிகாரம் இடிக்கு, எங்க வேணாலும் எப்ப வேணாலும் நுழையலாம், நுழையலாம். எங்க நுழையணுமோ அங்க நுழைய. எவன் தப்பு பண்றானோ அவன்கிட்ட போய் பேசு, அவன்கிட்ட போய் அடிச்சு வாங்கு. அதையும் வந்து ஓன் பாக்கெட்டுக்கு போக கூடாது, கவர்மெண்ட் கஜானாவுக்கு போகணும். ஆனா இவங்க அந்த வேலையை அடிக்கிற இடம் பிடிக்கிற இடத்துல அடிக்கிற இடத்துல சேர்த்து அவன் ஒரு இடத்துல சேர்த்து வச்சிருந்தா அங்க பிடிக்கிற இடத்துல இவங்க பங்கு பிடிச்சுதான் பேலன்ஸையே கொடுக்குறாங்க போல. இல்லப்பா, அந்த அம்மா சொல்றாங்கப்பா, அவங்களுக்கு மனசு எவ்வளவு வலிக்கும். நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் உங்களையெல்லாம் நம்பி தானப்பா நாங்க உட்கார்ந்துருக்கோம். அந்த அம்மா சொல்லுவாங்கல்ல, இப்ப இவங்க சொல்றது மேல அவங்க மேல நம்பிக்கை வருமா என்ன? இப்ப இந்த மாதிரிலாம் சிபிஐ பண்ணுது, இடி பண்ணுது. அப்படி பண்றப்ப சிபிஐ இடியை கொண்டாந்து கொடுக்குற விஷயம் அத்தனையும் எந்த அளவுக்கு உண்மையா இருக்குன்ற யோசிச்சு பாருங்களேன்.
ஆனா இதை ரொம்ப நாளா எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா முத முறையா ஒரு நீதிபதி கோர்ட்டுல கத்தி இருக்காங்க இதே விஷயத்த. வெக்கமா இல்லையா? இதுக்கு எதுக்கு நீ எல்லாம் வேலைக்கு வந்து சேர்ந்த, பேசாம திருட போயிருக்கலாமே சொல்லணும்னு தோணும். ஆனா சொல்ல முடியாது இல்லையா? பவாரியா கும்பலை விட ரொம்ப பயங்கரமான கும்பலா இருப்பாங்க போல சார் அவங்க. என்ன அவங்க இந்த மாதிரி எதையும் உயிரை எடுக்கிறது இல்லை, வேற எதுவும் கிடையாது. மற்றபடி வேற எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க போல. இதை கண்ட்ரோல் உண்மையிலே நியாயமா நீதிபதி அம்மா என்ன பண்ணணும்னா, இதுக்கு யாரு ரெஸ்பான்சிபிள்? இப்ப இந்த துறையில இவ்வளவு கேடு கட்டு கிடக்கு, இவ்வளவு ஒரு மோசமான நிலைமையில இருக்கு, இதுக்கு யாரு பொறுப்பேற்றுக்கிறா? இல்ல இது இப்படியே தான் இருக்கும், எங்களால இதை கவனிக்க முடியல, ஏதாவது துறைய வேணா நீங்க கண்டுக்காம இருங்க அப்படி ஏதாவது சொல்ல போறாங்களா? இல்ல நாங்க தான் இதுக்கு பொறுப்பு, நாங்க இதை பண்ணிக்கிற மக்கள் அப்பாவி மக்கள் நியாயமா சம்பாதிக்கிறவங்க இதனால ரொம்ப நஞ்சு போறாங்க, அவங்க நாங்க காப்பாத்துவோம் அப்படின்னு ஏதாச்சும். ஆனா இது எதுவுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்துருக்கா சார். எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. கோர்ட்டு வரைக்கும் கேஸ் போயிருக்கு. நினைச்சு பாருங்க, ஒரு சிபிஐ ஆபீசர் இன்னொரு சிபிஐ ஆபீசர் பிடிக்கிறாரு, அந்த லெவல்ல தான் இருக்குது. அவங்களுக்குள்ளேயே ஓடி பிடிச்சி விளையாண்டு இருந்தா வெளியில ஓடி பிடிச்சி விளையாடுறவங்களை யாரு பாக்குறது? பாப்போம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஆனா நல்ல ஸ்டார்ட், எப்பயுமே இவங்கள்ட்ட ஸ்டார்டிங் நல்லா இருக்கும், ஆனா பினிஷிங் எப்படி இருக்குன்னு போகும்போது தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.